எனக்கு தெரிஞ்ச ஒரு குருசாமி சொன்னார் நான் இப்படி தடை போடுறாங்களே அன்னதானம் போகிறதுக்கு போய் தடை போடுறாங்களேன்னு நான் கேட்டபோது இதுக்கு நம்ம சாமிமார்களும் ஒரு காரணங்க அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க சாப்பாட்டை வாங்கி வேஸ்ட் பண்ணி குப்பையில் போட்டு போகிறாங்க அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாகுது இது இதில் நம்மளும் ஒரு காரணம்னு சொல்லிட்டு சொன்னார் அது நியாயமா பண்ணுது எனக்கு தடை பண்ணது என்னமோ அது தப்பு தான் ஆனால் இப்படி நாமளும் அதுக்கு ஒரு காரணம் ஆயிட்டோம்னு சொல்கிறேன் சாமிமார்களும் ஒரு காரணம் ஆயிட்டாங்க தடை போடுறதுக்கு சாமிமார்களுக்கு கட்டுப்பாடு வேணும் அந்த சுய கட்டுப்பாடு இல்லை நம்ம சுவாமிமார்களுக்கு நாற்பது வருஷம் குருசாமியா இருப்பாங்க முப்பது வருஷம் குருசாமி அவங்களுக்கு வந்து அந்த பொறுமை இல்லை அதான் சொல்றேன் அது அதுக்கு அடுத்தார் போல அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா முப்பது வருஷம் போன ஒரு குருசாமி எந்த பழக்கத்தையும் விடலை இதுதான் மைனஸ் பாயிண்ட் அவங்க ஏன் வாழ்க்கையில முன்னுக்கு வரல அவங்க ஏன் கடவுளோட அனுகிரகத்தை பெற முடியலன்னு காரணம் இவங்களே அதை உணர்றது ஆ சரியா சொன்னீங்க சரியா சொன்னீங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அந்த முப்பது வருஷ அனுபவத்தை அந்த முத நாள் மட்டுமே இவன் வந்துட்டு தீய பழக்கத்தில் இப்போ ஒரு விஷயத்த சொல்லணும் சாமி உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லணும் உங்களுக்கு அனகாபுத்தூரில் பெரிய குருசாமி திறந்தார் ராஜலிங்கம்னு அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாகியம் என்னென்னா என்ன மாதிரியான பாடகர்கள்லாம் நாங்கள்லாம் நாங்கள்லாம் வேண்டது அவருக்கு கிடச்சது என்னென்னா பாடும்போதே இறந்து போனார் ஐயப்ப பூஜையில் பாடும்போதே இறந்து போனார் அவரை வந்து அவர் இறக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சந்தித்தேன் ஒரு பூஜையில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போனோம் என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்ருந்தார் போயிருந்தோம் அப்போ அந்த பகவான் சரணம் பாட்டு பாடும்போது பகலும் இரவும் உண்ணாம ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா இந்த பா இது வரணும் இல்லையா வரி இல்லையா ஸ்மரணம் ஸ்மரணம்ங்கிறது வரி அவர் தான் அந்த பாட்டை பாடுறார் அப்போ அது வாய்த்தவர் என்ன பாட்டினார் மரணம் மரணம் ஐயப்பான்னு பாடினார் நான் உடனே அப்படி அவர் தொடையை இது பண்ணிட்டு சாமி மரணம் இல்லை சாமி ஸ்மரணம் சுவாமி சாமி சமஸ்கிருதம் வராது சாமியாக இருக்குன்னு சொல்லி சிரித்தார் ஆனால் பகவான் வந்து பகலும் இரவும் உண்ணாவும் மரணம் மரணம் ஐயப்பான ஒரு வாயில் ஏன் வச்சா வர வச்சாங்கிறது அதுக்கு மறுநாளுக்கு மறுநாள் வியாழ அன்னைக்கு அவர் குருவாரத்தில் இறந்து போனார் குருவாரமாக சனிவாரமாக இறந்து போனார் ஆனால் கரெக்டாக பாடின்றிருக்கும் போதே இருந்து அவருக்கு எதுக்காக இதை சொல்கிற வேணால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா முப்பது வருஷம் ஆகி கூட பல பேர் பழக்கங்கள் விட மாட்டேன்றாங்கன்னு அந்த ராஜலிங்கம் குருசாமி வந்து அனகாபுத்தூரில் மிகப்பெரிய குடிகாராக இருந்தவன் அது அவரே சொல்லியிருக்கார் சாமி சார்னா அவர் குருசாமியை நான் குறைச்சி இல்லை அவர் போகிற பூஜைலாம் சொல்லுவார் மகா குடிகாரனாக இருந்தவன் நான் நான் குடிகாரனாக இருந்தேன்னு நூறு பவுன் அழித்தேன் என் பொண்டாட்டி போட்டுட்டு வந்த நகை நூறு பவுன் நகையை நான் பிடிச்சி அழித்தேன்